ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஞானேஸ்வரி சமீபமாக நான் படித்தேன். இந்த ஞானேஸ்வரி ஏன் படித்தேன், எப்படி, யார் சொல்லி படித்தேன், ஞானேஸ்வரி படித்ததால் எனக்கு என்ன நன்மைகள் நடந்தது, என்ன அற்புதம் நடந்ததுங்கிறதையெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்களோட இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உன்னிச்சு கவனிங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஞானேஸ்வரியை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை எல்லாம் நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் நம்ம வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வீடியோவில் நிறைய துணுக்குகள் இருக்கும். அதாவது பாபா வந்து நிறைய புள்ளிகளை வச்சுட்டாரு. அந்த புள்ளியெல்லாம் எனக்கு கனெக்ட் பண்ண சொல்கிறாரு. டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஈவன் முருகனோட ஒப்பிட்டு கூட இந்த வீடியோவில் சில விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பாபா ஒரு பேசும் தெய்வம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ கட்டாயமாக முழுசாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ சாய் ஞானேஸ்வரி இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஞானேஸ்வரி புத்தகத்தை பற்றின விளக்கமான ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். பட் இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சில அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானேஸ்வரி அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து தாசகனு மகாராஜோடைய காவியத்தோடைய அடிப்படையில் சுருக்கமாக எடுத்த ஒரு புத்தகமாக தான் இது இருக்குது. அண்ட் இதில் வந்து பாபாவின் உபதேசங்கள் நிறையா இருக்குது. இதில் நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சாப்டர்ஸும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஒரு விளக்கத்தோடு இருக்கும். அதாவது ஞானம், பிரம்மம்னா என்ன, ஞானம்னா என்ன, அண்ட் கடவுளை அடைவதில் எப்படி, தெய்வத்தின் பக்தி என்ன, கர்மானா என்னங்கிறத அப்படியே வந்து அக்குவேராக பிரித்து சாப்டர் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. இல்லை வந்து நம்ம நிறைய இந்த பிரம்ம ஞானத்தை பற்றியெல்லாம் நம்ம இந்த விஷயம் இந்த புக்கில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாபாவுடைய உபதேசங்கள் இதில் நிறையா இருக்கும். பாபா யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான உபதேசங்கள் பண்ணார் அப்படின்னும். அண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தாசகனு மகாராஜோடைய காவியங்கள், அவர் எத்தனையோ காவியங்களை உருவாக்கியிருக்காரு. அந்த காவியங்களுடைய அடிப்படையில் சிலதையெல்லாம் முக்கியமாக எடுத்து தொகுத்து வழக்கின ஒரு புத்தகமாக தான் சாய் ஞானேஸ்வரி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ ஞானேஸ்வரி சம்மந்தமான எனக்கு நடந்த அற்புதம் சொல்கிறேன். எனக்கு வந்து போன ஒரு லாஸ்ட் 10 டேஸாக நிறைய கெட்ட கெட்ட கனவுகளெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்போ அந்த கனவுகளெல்லாம் எதுக்கு கொடுத்தாரு பாபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நம்பிக்கையை சோதிக்க. இப்படி அவர் நம்பிக்கையை சோதிக்கிறதுக்கு, ஆழமான நம்பிக்கையை சோதிக்கிறதுக்கு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை என் வாழ்க்கையில் பண்ணார். பட் அதை இப்போ நான் சொல்ல விரும்பல, அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ அடுத்தடுத்து வருவோம். இப்போ நான் நிறைய படிகளையெல்லாம் கடந்து தாண்டி வர்றேன். தாண்டி வரும்போது ஒரு கட்டத்தில் எனக்குள்ள சில தீய எண்ணங்கள், சில நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் தீய எண்ணங்கள் எல்லாம் வந்து என்னை அறியாமல் உள்ளுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. இப்போ பாபா வந்து அதை நோட்டீஸ் பண்ணுறாரு. எனக்குள்ளே இருக்கிற அந்த பயத்தையும் அந்த பதட்டத்தையும் அவர் வந்து போக்கணும் அப்படின்னு என்ன ஒரு அடுத்த கட்டத்துக்கு, பக்தியினுடைய அடுத்த நிலைப்பாடில் என்னை கொண்டு வரணும் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் என்னைய ராம விஜயம் படி அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படின்னு அவர்.
ஓகே, இப்போ ராம விஜயம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தா என்கிட்ட ராம விஜயம் புக்கு இல்லை. இதுதான் விஷயமே. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்குறேன், அவங்களும் இல்லை, அவங்க நான் பிடிஎஃப்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு நான் பாபா கிட்ட திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு வந்து என்கிட்ட ராம விஜயம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ என்னால் பிடிஎஃப்ல எல்லாம் படிக்க முடியாது, கண்ணு வலிக்கும். ஸோ அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு நான் கேட்ட போது தான் சத்சரிதம் ஓப்பன் பண்ணதும் ஞானேஸ்வரி அப்படிங்கிற பேஜை காட்டி ஞானேஸ்வரி படி அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட சாய் ஞானேஸ்வரி இருக்குது அப்படிங்கன்னு பாபாவுக்கு தெரியும். இப்போ நான் பாபா கிட்ட அதை தான் கேட்டேன், என்கிட்ட இருக்கிற புக்கில் ஏதாவது சொல்லுங்கள் நான் படிக்கிறேன், இல்லாத புக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொன்னதும் சரி ஞானேஸ்வரி படி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் சாய் ஞானேஸ்வரியை எடுத்து அக்டோபர் 31ஆம் தேதி கரெக்டாக நான் வந்து சாய் ஞானேஸ்வரி படிக்கிற ஸ்டார்ட் பண்ணுறேன். படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே பாபா கிட்ட மனதார வேண்டிக்கிட்டேன், எதுக்கோ என்னை படிக்க சொல்கிறீங்க, நான் படிக்க படிக்க புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதை புத்தகத்தை படிக்க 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 எனக்கு புரிய வருது, எனக்குள்ளே இருக்கிற சில பயத்தையும் அந்த எண்ணங்கள், அந்த தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள்னால் நான் மற்றவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிற மாதிரியான எண்ணங்கள் இல்லை, என்னை நான் அழிக்காமையும் என்னை அது வந்து நான் நினைக்கிற எண்ணங்கள் என்னை பாதிக்காமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சில பயத்தை போக்குறதுக்காக அவர் வந்து என்னை படிக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு அதை படிக்கும்போதே புரியுது. இப்போ நான் படித்து கரெக்டாக அது வந்து ஒரு 7 நாள் பாராயணமாக பண்ணுறேன். ஞானேஸ்வரியில் வந்து மொத்தம் 6 அத்தியாயம் இருக்கும். அதில் எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா பக்தி, ஞானம் அண்ட் பிரம்ம ஞானம், கடவுளை அறிதல், கடவுளை அடைதல், தெய்வ பக்தி அப்படின்னு சொல்லிட்டு கர்மான்னு சொல்லிட்டு நிறைய சாப்டர்ஸ் வந்து இருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயத்தை நான் எடுத்து 7 அத்தியாயத்தை நம்ம 7 சப்தாக பாராயணமாக அதை நான் படித்து முடிக்கிறேன். இப்போ என்ன ஆகுது, ஞானேஸ்வரி படித்து முடித்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் இந்த சாய் ஞானேஸ்வரி என்னுடைய வீட்டில் இருக்குனாலும் நான் வந்து முழுசாக இது வரைக்கும் எடுத்து படித்ததில்லை. இதுதான் என்னுடைய முதல் பாராயணம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க தான் இதை அனுப்புனாங்க. ஆனால் எனக்கு ஒரு சிஸ்டர் மூலயமா தெரிய வந்தது, ராம விஜயமோ இல்லை ஞானேஸ்வரியோ படித்து முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 14வது நாள் நமக்கு ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. ஆனால் நான் வந்து அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கல. எனக்கு வந்து புரியறது என்னன்னா, ஓகே பாபா வந்து என்னுடைய மனசில் இருக்கிற அந்த பயத்தை போக்க தான் இதை படிக்க சொல்கிறாரு. ஸோ பிளெஸிங்ஸ் எல்லாம் எதுவும் பெருசாக எனக்கு கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் படித்து முடித்ததும் பாபா கிட்ட என்ன வேண்டுறேன்னா, இன்னையோட சப்தாகம் முடியுது, உங்களுக்கு நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கடைப்பிடிச்சு நான் படித்ததில் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி நீங்கள் என் கனவுல எனக்கு தர்ஷன் கொடுக்கணும் அப்படின்னும் அந்த தர்ஷன் சிரிச்ச முகத்தோடு நீங்கள் கொடுக்கணும். அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் சிரிச்ச முகமாக எனக்கு காட்டினீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாயிட்டீங்க, நான் படித்ததில் உங்களுக்கு சந்தோஷங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னேன். இதுல இருந்தா மிராக்கள் தொடங்குது. என்னன்னா, அன்னைக்கு ராத்திரி எனக்கு பாபா வந்து நான் கேட்ட மாதிரியே எனக்கு தரிசனம் கொடுக்குறாரு. அந்த தரிசனம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய சர்க்குண கோலம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார், பெரிய ஸ்டார் இருக்குது.
ஸ்க்ரீனை பாருங்கள்.
அந்த ஸ்டாருக்கு நடுவில் பாபாவுடைய முகம், அவர் அப்படியே சிரிக்கிறாரு, பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி சிரிக்கிறாரு. சும்மா ஒரு 5 செகண்டு தான் ஃப்ளாஷ் கொடுத்தாரு, மறைஞ்சிட்டாரு. ஓகே, இப்போ எனக்கு வந்து ஓகே, பாபா வந்து சந்தோஷமாயிட்டாரு, பாபாவுக்கு வந்து நம்ம படித்ததில் மகிழ்ச்சி, நல்ல தரிசனம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஏனோ போன வாட்டி நான் வந்து பாபாவுக்கு அங்கவஸ்திரம் கொண்டு போனேன் இல்லையா, அது போல் இந்த வாட்டி நெக்ஸ்ட் இனி நான் ஷிர்டி போனேன்னா பாபாவுக்கு வஸ்திரம் வாங்கிட்டு போகணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அப்போ நான் பாபா கிட்ட கேட்குறேன், நெக்ஸ்ட் டைம் நான் ஷிர்டி வரும்போது உங்களுக்கு வஸ்திரம் வாங்கிட்டு வரட்டுமா பாபா, நான் தைச்சு கொண்டு வரட்டுமா? அப்படி தைச்சு கொண்டு வர்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வஸ்திரம் வேணும் அப்படின்னா இது சம்மந்தமாக எனக்கு ஏதாவது ஒரு கனவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குறேன். தூங்கின அன்னைக்கு ராத்திரி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப லென்த்தியான ஒரு கனவு வந்தது. சில பர்சனல்ஸ் கலந்து கொடுத்தாரு. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபில்டர் பண்ணி சுருக்கமாக சொல்கிறேன். என்னென்னா, அந்த காலத்தில் இந்த நானா சாஹிப் சந்தோர்கர் அண்ட் ஹேமந்த் பந்த், பீமாஜி பாட்டீல் இவங்களாம் வந்து தலையில் ஒரு சிகப்பு கலர் டர்பன் போட்டிருப்பாங்க இல்லையா,
சம்வாட் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பாருங்கள்.
அந்த மாதிரி டர்பன் போட்டு கழுத்தில் வந்து அங்கவஸ்திரம் போட்டு அந்த மராட்டிக்காரங்களுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ஒரு 2-3 ஜென்ஸ் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி சாவடி பாபாவுக்கு கஃப்னி போட்டு விட்டுருக்காங்க. அது வந்து கருநீல கலரில், ஓகே, ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸில் வந்து கஃப்னி போட்டு விட்டுருக்காங்க. இப்போ அது வந்து ரொம்ப எம்ப்ராய்டரி போட்டு பயங்கர கிராண்டாக இருக்குது, டிசைனாக இருக்குது. ஓகே, அது எந்த மாதிரிங்கிறத நான் உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த வீடியோவில் நிறைய பிக்ஸ் இருக்கும், பாருங்கள்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி சேம் இதே ட்ரெஸ்ஸை நான் பார்க்குறேன் அண்ட் இதே பாபாவையும் தான் நான் பார்க்குறேன். பாபாவுடைய ஃபோட்டோக்கு இந்த கஃப்னியை வந்து போட்டு விடுறாங்க. Same colour, same decoration, same டிசைனோட கிராண்டாக இருக்குது. இப்போ இந்த கஃப்னியை வந்து போட்டு விடுறாங்க. இந்த கஃப்னி போட்டு விடும்போது பாபா என்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல, அது என்ன இடம்னு எனக்கு தெரியல. அங்கே நின்றுட்டு இருக்கும்போது பாபா என்ன சொல்கிறாருன்னா, பாலாஜி பில்லாஜி கௌரவ் அப்படின்னு சொல்லிட்டு 2 தடவை சொல்கிறாரு. பாலாஜி பில்லாஜி கௌரவ் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த கனவு வந்து முடிகிற ஓரத்தில் நான் சாக்ஷாத் பாபாவை நேரில் பார்க்குறேன். ஃபோட்டோலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்தவர் இந்த ப்ளூ கலர் கஃப்னியை வந்து முழுசாக போட்டிருக்காரு. ஃபோட்டோவுக்கு போட்டிருக்கிற கஃப்னி வந்து அவர் உடம்புல போட்டிருக்கு. ஓகே, ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்டூல் மேலே உட்காந்துருக்காரு, கால் மேலே கால் போட்டு அந்த கஃப்னி முழுசாக மேலேருந்து கீழே வரைக்கும் போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி நான் ஒரு கனவு பார்க்குறேன். ஓகே, ஸோ இந்த கனவு வந்ததும் எனக்கு பயங்கர சந்தோஷம். என்னன்னா, வஸ்திரம் வாங்கிட்டு வரட்டுமா பாபா அப்படின்னா, எனக்கு வஸ்திரம் சம்மந்தமாக ஏதாவது கனவு கொடுங்கன்னு கேட்டால் பாபாவுடைய கஃப்னியவே ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி காட்டுறாரு. இது வரைக்கும் பாபாவை இவ்வளோ கிராண்டாக நான் பார்த்ததில்ல. ஸோ அவர் வந்து புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்துருக்காரு, லென்த்தியான கஃப்னி போட்டு உட்காந்துருக்காரு. ஓகே, அப்போ சந்தோஷம், பாபா வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு. சரி, எப்போ ட்ரெஸ்ஸு வந்து நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நம்ம எப்போ ஷிரடி போனாலும் வஸ்திரம் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு நான் இப்போ இருந்து ப்ரிப்பேர் ஆகிறேன். அப்போ காலையில் எழுந்திரிச்சு நான் கேட்டேன், ஏன் பாபா கனவுல ஒரு கருநீல கலரில் கஃப்னி காட்டினீங்களே, அந்த கலர்லேயே நான் பேசாமல் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடட்டுமா, இல்லை மஞ்சள் தான் வேணுமா? உங்களுக்கு வேறு மஞ்சள் தான் பிடிக்கும், மஞ்சள் தான் வேணுமா? மஞ்சள் வந்து போர் அடிக்குது, சும்மா எதுக்கு எத்தனை தடவை தான் மஞ்சளே போடுவீங்க, நான் வேணால் வேறு ஏதாவது கலர் சாய்ஸ் பண்ணி வாங்கிட்டு வரட்டுமா? அதுக்கும் எனக்கு ஏதாவது லீடு கொடுங்க, என்ன கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு எனக்கு தெரியப்படுத்துங்க, அந்த கலர்லேயே நான் வஸ்திரம் வாங்கிட்டு வரேன், ஆனால் தயவுசெய்து மஞ்சள் மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு. ஓகே, இப்படி சொன்ன அன்னைக்கு மத்தியானம் இந்த கனவு காலையில் 3 மணிக்கு வருது. 10 மணிக்கு நான் கேட்குறேன் பாபா கிட்ட. அன்னைக்கு மத்தியானம்
நான் சொல்கிறது இது ஜஸ்ட்டு போன வாரம் நடந்ததுங்க.
ஸ்க்ரீனில் பாருங்கள், அன்னைக்கு மத்தியானம் எனக்கு ஒரு பார்சல் ரிசீவ் ஆகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பிகிட்டேருந்து திருவான்மியூர் சென்னையில் இருக்கார், அங்கேருந்து எனக்கு ஒரு பார்சல் வருது.
அந்த பார்சலை பிரித்ததும்
எனக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அந்த பார்சலுக்குள்ளே இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு வஸ்திரம், பாபாவுடைய ஒரு வஸ்திரமும் அங்கவஸ்திரமும் செட்டாக இருந்தது. அதுக்குள்ளே ஒரு லெட்டர் இருந்தது. அந்த லெட்டரில் அந்த தம்பி என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, சென்னை மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலுக்கு பாபாவுக்கு போட்டிருந்த வஸ்திரத்தை வாங்கி நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த லெட்டரையும் அந்த வஸ்திரத்தையும் பார்த்ததும் எனக்கு பயங்கர ஷாக். ஏன் தெரியுங்களா? வஸ்திரத்துடைய கலர் வந்து மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் வஸ்திரமும் சிகப்பு கலர் அங்கவஸ்திரத்தையும் எனக்கு அனுப்பி பாபா எனக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு. அண்ட் இன்னொன்று, மயிலாப்பூர் பாபாவுடைய வஸ்திரமே என் வீடு தேடி வந்திருக்கு அப்படிங்கிற போது எனக்கு பயங்கர சந்தோஷம். நினச்சி பாருங்கள், காலையில் 3 மணிக்கு நான் வஸ்திரம் சம்மந்தமாக கஃப்னி சம்மந்தமாகவே கனவு பார்க்குறேன். அண்டு காலையில் கேட்குறேன் என்ன கலரில் உங்களுக்கு வேணும், மஞ்சள் மட்டும் சொல்லாதீங்கன்னா எனக்கு மஞ்சள் தான் வேணும் அப்படின்னு காட்டிட்டாரு. இப்போ அந்த தம்பி எனக்கு அனுப்பின மெசேஜை பாருங்கள். இதுதான் அந்த தம்பி எதுக்கு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டபோது அந்த தம்பி வந்து இந்த மாதிரி ஷீரடி போயிட்டு வந்ததும் மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போய் பாபா வந்து என்னை ரொம்ப அந்த ஸ்ட்ராங்கான ஃபீல் கொடுத்தாரு, என்னை மண்டையெல்லாம் உருட்டிக்கிட்டே இருந்தார் அப்படின்னும், இதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் என் மனது அமைதியாச்சு, உங்களுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் என் மனசு அமைதியாச்சு, அது வரைக்கும் எனக்கு படபட படபடன்னு இருந்தது, அந்த இன்டியூஷன் ஸ்ட்ராங்காக எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னும், இந்த வஸ்திரத்துக்கோட பாம்பன் சுவாமிகளுடைய பிரசாதத்தையும் எனக்கு அவர் அனுப்புகிறார். இப்போ எனக்கு பயங்கர குஷி, ஆஹா ரெண்டுமே சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னு அதை வாங்கி ஓரமாக வச்சு, ஓகே பாபா வந்து இந்த வஸ்திரத்தை எனக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் தான் வேணும் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு வஸ்திரத்தையே எனக்கு அனுப்பிட்டாரோ அப்படின்னு எனக்கு பயங்கர சந்தோஷம். இதோட நான் இதை சிம்பிளாக முடிச்சுட்டேன் அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். ஆனால் இது இதோட முடியலை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் கேட்குறாங்க, நான் ஞானேஸ்வரி படிச்சியே, படித்தா 14வது நாள் பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும், இன்னைக்கு 14 நாள் ஆச்சு நீ படித்து முடிச்சு, உனக்கு ஏதாவது பிளெஸ்ஸிங்ஸ் வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அந்த வஸ்திரம் வந்துச்சுன்னு சொன்னியே, அது அதுக்கு தான் வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன்னா இந்த பார்சலில் இருந்தது வஸ்திரம், பாபாவுடைய வஸ்திரம் அப்படின்னும், இந்த பார்சல் கூட பாம்பன் சுவாமிகளுடைய பிரசாதமும் வந்தது அப்படிங்கிற போது, ஞானேஸ்வரி படித்து முடித்த போது பாபா வந்து ஸ்டார் சர்க்குண கோலத்துக்குள்ள ஒரு முகத்தை காட்டினார் இல்லையா, அது வந்து இதோடைய லீட் அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தான் புரியுது. ஓகே, இதனால தான் பாபா வந்து இந்த கனவு கொடுத்துருக்காரோ அப்படின்னு இப்போ எனக்கு டவுட் வருது. ஏன் பாபா, நான் வஸ்திரம் என்ன கலருன்னு கேட்டதுக்காக தான் இந்த வஸ்திரத்தை எனக்கு அனுப்புனீங்களா, இல்லை ஞானேஸ்வரி படித்ததுக்காக நீங்கள் எனக்கு இதை அனுப்புனீங்களா அப்படின்னு நான் கேட்டபோது, சத்சரிதத்தில் கையை வச்சு நான் ஓப்பன் பண்ணதும் எனக்கு கொடுத்த பக்கம் பாருங்க, கந்தல் துணி திருட்டும் ஞானேஸ்வரி பாராயணமும் அப்படின்னு ஞானேஸ்வரிங்கிற பெயரையே காட்டி உறுதிப்படுத்துறாரு. நீ ஞானேஸ்வரி படித்ததுக்காக தான் இதை நான் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
இருங்க இருங்க, இதோட முடியலை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்னேன்ல வீடியோவில் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு.
இப்போ எனக்கு புரியுது, மஞ்சள் கலர் வஸ்திரம் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும் அவர் இந்த வஸ்திரத்தை அனுப்பலை. அதுவும் ஒன்று. இன்னொன்று, நீ ஞானேஸ்வரி படிச்சிருக்கீல, அதுக்கும் சேர்த்தி தான் நான் இதை உனக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னும் அதுலேயே கலரையும் அவர் வந்து குறிப்பிட்டு ஒரே கலரில் ரெண்டு மாங்க அடிச்சிட்டாரு. இப்போ தான் அந்த கனவை நான் திரும்பவும் ஒரு தடவை சீரியஸாக யோசிச்சு பார்க்குறேன், ரீகால் பண்ணுறேன். அந்த கனவுல என்ன சொன்னார்?
ஒரு
வார்த்தை பெயர் சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? பாலாஜி பில்லாஜி கௌரவ் அப்படின்னு 2 தடவை சொல்கிறாரு. எப்போ கஃப்னியை எடுத்து அவர் போட்டுக்கிறாரு, போட்டுக்கிட்டு பாலாஜி பில்லாஜி கௌரவ் அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொன்னாருன்னு நான் யோசிக்கிறேன். இப்போ ஸ்க்ரீனை பாருங்க, பாலாஜி பில்லாஜி கௌரவ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறது எனக்கு போன வாட்டி ஷிர்டியில் பிளெஸ்ஸிங்ஸாக எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தது இல்லைங்களா. இந்த சாவடி ஊர்வலத்தில் பாபா ஒரு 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 வீட்டில் ஒரு செவுத்தோரமாக கொஞ்ச நேரம் சாஞ்சு நிற்பார் இல்லைங்களா. அந்த சாஞ்சு நிற்கிற அந்த வீடு வந்து பாலாஜி பில்லாஜி கௌரவோடைய வீடு. இப்போ பாலாஜி பில்லாஜி கௌரவுக்கும் பாபா எனக்கு கனவுல வந்து அந்த பெயர் சொன்னதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, பாபா மகா சமாதி ஆனார் இல்லைங்களா. அந்த சமாதி ஆனதுக்கப்புறம் அவர் உயிர் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு இறுதி காரியங்கள் எல்லாம் பண்ணும்போது அவர் கடைசியாக அவருடைய இடுப்பில் ஒரு லங்கோட், லங்கோட்டுன்னு ஹிந்தியில் சொல்லுவோம், தமிழில் வேஷ்டி, அவர் இடுப்பில் கட்டியிருந்த அந்த வேஷ்டியை அந்த இறுதி சடங்கின் போது இடுப்புலேருந்து கழட்டி அந்த லங்கோட்டை பாலாஜி பில்லாஜி கௌரவ் தன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை வழிபட ஆரம்பித்தார். இப்போ வரைக்கும் பாலாஜி பில்லாஜி கௌரவுடைய வீட்டில் அந்த லங்கோட்டை வச்சு வழிபடுறாங்க அப்படின்னு. அதாவது பாபாவுக்கு இறுதி காரியம் பண்ணும்போது அவர் இடுப்புலேருந்து கழட்டின அந்த லங்கோட்டை, அந்த வேஷ்டியை பாலாஜி பில்லாஜி கௌரவ் தன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு அவரோட நினைவா. அதை அவர் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு நினைவுக்கு வருது. இப்போ அதையும் இதையும் நான் மேட்ச் பண்ணுறேன். இப்போ நான் பாபா கிட்ட கேட்குறேன், எதுக்கு பாலாஜி பில்லாஜி கௌரவங்கிற பேரை சொன்னீங்க? அவர் உங்களுடைய
நீங்கள் கட்டியிருந்த அந்த லங்கோட்டை வீட்டில் வச்சு வழிபடுற மாதிரி நீங்கள் போட்டிருந்த இந்த வஸ்திரத்தை நானும் வச்சு வழிபடணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதுக்கு தான் இந்த வஸ்திரத்தை எனக்கு அனுப்புனீங்களா? அதுக்கு தான் கனவுல பாலாஜி பிள்ளாஜி கௌரவம்னு சொன்னீங்களா? அப்படி ஆமாம் அப்படின்னா நான் இப்போ சத்சரத்தை ஓப்பன் பண்ணுவேன், எனக்கு வழிபாடு அப்படிங்கிற வார்த்தையை காட்டுங்க அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணும்போது அவர் எனக்கு கொடுத்த பதிலை பாருங்க, உங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். சத்சரத்தை ஓப்பன் பண்ணும்போது பூஜை அறையில் வைத்து வழிபடு அப்படிங்கிற இந்த வரியை எனக்கு காட்டி இதை நீ வைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு எனக்கு சொல்கிறாரு. ஆக மொத்தம் இந்த கனவு எதுக்காக வந்தது, எப்படி வந்தது, ஏன் வந்ததுன்னு இந்த கனவுக்கு விடை கண்டுபிடிக்க கரெக்டாக எனக்கு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் ஞானேஸ்வரி படிக்க சொல்கிறாரு. ஞானேஸ்வரி படித்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வருது. சர்க்கோண கோலத்துக்குள்ளே பாபா தெரிகிறாரு, சிரிச்ச முகத்தோடு தெரிகிறாரு. இப்போ எனக்கு வஸ்திரத்தோட பாம்பன் சுவாமிகளுடைய பிரசாதமும் வருது. இந்த வஸ்திரம் எதுக்கு பாபா அனுப்புனீங்க அப்படின்னு நான் கேட்டா, அடுத்த முறை வரும்போது மஞ்சள் கலரில் வஸ்திரம் வேணும், அதுக்காகவும் அனுப்புனேன். இன்னொன்று இதை நீ பூஜை அறையில் வச்சு வழிபடணும், அதுக்காகவும் தான் அப்படிங்கிறத எல்லாத்தையும் அந்த டாட்ஸ் எல்லாமே எனக்கு கனெக்ட் ஆகி இதுக்கு ஒரு விடையை நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த அற்புதம் வீடியோவாக வெளியாகி உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. ஸோ இதுதான் பாபா. எப்படியெல்லாம் அவர் வந்து எத்தனை விதவிதமான பதில்களை சொல்கிறாரு, அது புதிரோடு சொல்கிறாருன்னு பாருங்களேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.